om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டு முடிச்சிட்டினா அப்புறம் நாளைய நாள் நிச்சயம் உனக்கு நன்மை தரும் நல்ல நாளாகவே இருக்குன்றதுக்காக தான் இப்போது இதை கேட்க சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதை நினச்சாலும் அது எல்லாமே ஏருக்கு மாறாக, முன்னுக்கு பின் முரணாக, நீ சற்றும் யோசிக்காத விதத்தில் தப்பாகவும் தவறாகவும் நடக்குதுன்றது எனக்கு தெரியும். அதனால்தான் அனைத்தையும் சரி செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை நோக்கி ஓடோடி வந்தேன். வெற்றி எப்போதும் உனக்கு உடனே கிடைப்பதில்லைன்னு எனக்கு தெரியும். நீ எதை நினச்சாலும் அதுக்கு எதிராகவே உன் வாழ்க்கையில நடக்குதுன்றதும் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, தாமதம் தோல்வியும் அல்ல, நினைப்பது நடக்காம போனால் அது தவறும் கிடையாது. சில சமயங்களில் நீ நினச்சது நடந்துச்சுன்னா தான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி தான் சில விஷயங்களை நடத்த தாமதிக்கிறேன். ஆனால் எவ்வளவு தாமதமானாலும் கண்டிப்பாக நீ ஆசைப்பட்டதை உன் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரி செஞ்சு உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்க தகுதியான தைரியமான பிள்ளையாக நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில எப்படி வெற்றி கிடைக்காம போகும்? இதோ உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைப்பதற்கு முன்பாக உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் விலக்கி வைக்கப் போகிறேன். நீ உன் மனசுல நல்ல எண்ணங்களை வைத்து கொள்ளும்போது அது உன் வாழ்க்கையை நல்ல முறையில வழி நடத்தும். உன்னை தீய எண்ணங்களோடு வாழும்படி எதெல்லாம் உன்னை கட்டாயப்படுத்துதோ, எந்த விஷயங்களெல்லாம் உன்னை எதிர்மறையாக சிந்தனை செய்ய வைக்கிதோ அது அனைத்தையும் நான் தகர்த்தெறிவேன். உன்னுடைய வார்த்தைகள், நீ பேசுகிற வார்த்தைகள் வலிமையானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் எல்லாரிடமும் அன்பான அழகான வார்த்தைகளை பேசணுமே தவிர யாரையும் காயப்படுத்தக்கூடிய முள்ளாகவோ அல்லது குத்தி கிழிக்கக்கூடிய அம்பாகவோ உன்னுடைய வார்த்தைகள் இருக்க வேண்டாம். யார் மனசையும் குத்தி காட்டி பேசாதே. உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இனிய வார்த்தைகளாக அடுத்தவங்க மனசுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய, ஆறுதலை தரக்கூடிய, வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வார்த்தையாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னுடைய உழைப்பை நினச்சி நீ தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ வேணாம். எந்த அளவுக்கு உழைக்கிறாயோ அந்த அளவுக்கு நிச்சயமாக அதற்குரிய பலனை நான் கொடுப்பேன். உழைத்தவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். நீ வடித்த வியர்த்த ஒவ்வொரு சொட்டும் உன் வாழ்வின் வெற்றி பாதையில உன்னை அடியெடுத்து கூட்டிட்டு போக போகுது. நீ மனசுக்குள்ள அன்போடு இருக்கதால தான் உன் வாழ்க்கையில நான் பெருமையை சேர்க்க போறேன். அன்பில்லாத மனித வாழ்க்கை வெறுமை நிறைந்ததாக இருக்கும். ஆனா அன்போடு கூடிய உன் வாழ்க்கை உனக்கு பெருமை உடையதாக இருக்க போகுது என் செல்வமே.
அன்புதானே ஒரு மனிதனுக்கு அடையாளம். எந்த ஜீவராசிகளிடமும் இல்லாத ஒரு விஷயம் அன்புங்கிறது மனிதனை உயர்த்தும் சக்தியாக மனித பிறவிகளிடம் மட்டுமே இருக்கு. அதனால தான் எப்போதும் நீ அன்போட இரு. அந்த அன்பு உன் வாழ்க்கையை வளமாக்கும் நலமாக்கும்னு சொல்கிறேன். நீ மற்றவங்களுக்கு செய்த உதவிகள் எல்லாம் மீண்டும் உனக்கே திரும்ப கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன்னுடைய கருணையும் ஆசீர்வாதமும் உனக்கு அருளாக மாறும். உன் மனசை நீ எந்த அளவுக்கு அமைதியாக வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மலர்ந்து நிற்கும். சண்டையும் சோகமும் துன்பமும் இது எதுவுமே அமைதி இருக்கிற இடத்துல நுழைய முடியாது. நீ எந்த அளவு உன் மனசை அமைதியாக மாற்றிக்கிறியோ அந்த அளவுக்கு துன்பமில்லாத இன்பமான வாழ்க்கைய, சோகமில்லாத சுகமான வாழ்க்கைய, சண்டை சச்சரவில்லாத நிம்மதியான வாழ்க்கைய உன்னால வாழ முடியும். நீ எப்போதும் யாரை நம்பினாலும் நம்பாட்டியும் உன்னை நம்பு. உன்னை நீ நம்புகிற அந்த சக்தி மூலமாக, அந்த தன்னம்பிக்கையின் மூலமாக இந்த உலகத்தையே வெல்லும் வலிமையை உனக்கு பெற முடியும். நீ ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது. நீ வளர்ந்து ஓரளவுக்கு பெருசாயிட்ட. இப்போது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்குள்ள உனக்கே தெரியாம நிறைய திறமைகளும் அசாதாரணமான சக்திகளும் இருக்கு. அந்த சக்தியை தான் என் அருளால் பிரகாசிக்க செய்ய போறேன். உன் கனவுகளையெல்லாம் இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் கனவுகளுக்காக ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை புதுசாக வடிவமைப்பேன். நீ வெற்றி பெறதுக்கும் ஜெயிப்பதற்கும் இந்த murugan எப்போதும் துணையாக இருப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் கூடவே இருக்கேன். உனக்கான அருளை தருவேன் என்பதை புரிந்து கொள். நீ என்னை நம்பும் வரை நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் என் செல்வமே. இந்த முருகனை நீ முழுசா நம்பும் போது உன் வாழ்க்கையே ஒரு முப்பரிமானதாக, முழு மனசானதாக, அழகானதாக, அற்புதமானதாக மாறும். உன் வாழ்க்கையில இப்போது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை நீ செய்யும் போது அது கண்டிப்பா உனக்கான நற்பலன்களை கொடுக்கும். உனக்கு அருள்வாக்கு கொடுக்க இப்போது இந்த murugan வந்தது போலவே உனக்கு இருக்கும் ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் கூட உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பேன். இப்போது இருள் சூழ்ந்ததாக இருக்கும் உன் வாழ்வில் இரவோடு இரவாகவே இருளெல்லாம் விலகி போய் நாளைக்கு காலை உதயமாகும் போது வெற்றியும் வெளிச்சமும் கூட உதயமாகிவிடும் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கிற சோதனை எவ்வளவு பெருசாக இருந்தாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க தான் போறேன். நீ எப்போதும் மனசுல உறுதியோட இரு. உறுதியான மனம் கொண்ட மனிதர்கள் எப்படிப்பட்ட சிரமத்தையும் வென்று ஜெயிக்க முடியும். உறுதி இல்லாமல் எதையும் அடைய முடியாது. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உறுதியை விதையாக்கிக்கொள். நீ செய்கிற சின்ன சின்ன நல்ல காரியங்கள் கூட உன் வாழ்க்கையில உனக்கு பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கும். நீ சிரிக்கும் ஒவ்வொரு புன்னகையும் உன் வாழ்க்கையவே ஒளியாக மாற்றும். எப்போதும் உன் மனசுல நீ சந்தோஷத்தை வச்சுக்கோ.
சந்தோஷம் உள்ளத்தில் இருக்கும்போது வாழ்க்கை அவ்வளவு சிரமமாக இருக்காது என் செல்வமே. சிக்கல்களையும் சிரமங்களையும் போக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கும் போதுதான் உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். மனசு மகிழ்ச்சி இல்லாம சந்தோஷம் இல்லாம எவ்வளவு செல்வம் இருந்தாலும் எவ்வளவு காசு பணம் கோடி கோடியா இருந்தாலும் அது வீணானது தானே. நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒரு விஷயம்தான். வாழ்க்கைங்கிறது ஒரு வரம். அந்த வரத்தை வீணாக்க கூடாது என்பதே. ஒவ்வொரு நாளையும் அர்த்தமுள்ள நாளாக மாத்திக்கோ. ஒவ்வொரு நொடியையும் உனக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த கத்துக்கோ. உன் உள்ளத்தில் நீ அன்பை விதையாக போட்டு வைக்கும்போது அந்த அன்புங்கிற விதைக்கு ஏற்ற மலரை நான் உருவாக்குவேன். இந்த உலகத்தையே தாங்கும் சக்தியாக இருக்கும் உன் அப்பன் murugan ஒன்று தாங்கி நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தரப்போறேன். உழைப்பு இல்லாமல் வெற்றி கிடையாது என் செல்வமே. கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கும் நீ கடுமையாக செஞ்ச முயற்சிக்கும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். நான் உனக்கு கொடுக்க போற ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உனக்கு மழையாக மாறப்போகுது. நீ எப்போதும் உழைப்பை கைவிடாதே. உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலமாகவே நான் உன்னை முன்னேற்றுறேன். நம்பிக்கை இல்லாத மனிதன் எவ்வளவு வலிமையுள்ளவனாக பலமுள்ளவனாக இருந்தாலும் அவன் பலவீனமாக மாறி போயிடுவான். ஆனால் நீ நம்பிக்கையோட இறைபக்தியோட இருந்தீனா உன் உடல் பலவீனமாகவே இருந்தாலும் நிச்சயமா உன் வாழ்க்கையில வெற்றியை பெறுவாய். நான் உனக்கு தேவையான நம்பிக்கையை இப்போதே உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ பேசும் வார்த்தைகளில் எப்போதும் உயிர் இருக்கட்டும். உன்னுடைய இனிய வார்த்தைகள் மூலமாகவே உனக்கான வாழ்வை நான் அழகுபடுத்துகிறேன். உன் மனசுக்கு சாந்தியையும் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பதற்காக தான் இப்போது இந்த இரவு நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது சிக்கலாகவும் சிரமமாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் விஷயங்களை மட்டுமல்ல, அதை உருவாக்கியவர்களையும் அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுத்தவர்களையும் கூட உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கி வைக்கிறேன். இனி எப்போதும் சண்டையும் சச்சரவும் சோகமும் துன்பமும் இல்லாத அமைதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன் வாழ்வில் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். உன்னுடைய கனவுகளை நனவாக்கி அதுவே உனது எதிர்காலத்தின் அடித்தளமாக மாற்ற போறேன். உன் கனவுகளை எல்லாம் சாதாரணமாக நினைக்காத. உன் கனவுகளை நனவாக்கும் வலிமை உனக்குள் தான் இருக்கிறதுங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ.